ஏம்மா? ஏன் ஏன்பா ஏன் கூப்பிட்ட அம்மாவை? வா, என்ன விஷயம்? எதுக்கு அம்மாவை இப்படி இப்படி கூப்பிட்ட? என்ன வேணும்? வெளியே போகணுமா? ஆ, புரிஞ்சிருச்சு. நீ வெளியே கூட்டிகிட்டு போக சொல்றியா? ரோட்ல பூரா வருவாங்களே உன் பங்காளி கூட்டம், பார்க்கணுமா? வெளியே போகணுமா? எதுக்கு என்ன இப்படி இப்படி கூப்பிட்ட? நீ இப்படி கூப்பிட்றேன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டேன்றாங்க. தூங்கும் போது இப்படிதான் எழுப்புறது. எங்க போகணும்? வெளியே போகணுமா? வெளியே போகணுமா? கேட்டை திறக்கணுமா? கதவை திறந்து வெளியே போகணுமா? சுதா, நான் வெளியே போய் உட்காந்துக்கிட்டா? கூப்பிட்டா வாக்கிங் வருவேன். ஒழுங்கா சேட்டை பண்ணாம இருந்தா. தெரியுதா சுதன் அவ பண்றது என்ன? பக்கத்துல கொண்டு சொரிஞ்சிட்டு இருந்தா நான் கண்டுக்கவே இல்லை. இப்போ எனக்கு எதிரில் போய் உட்காந்துட்டு என்னோட பேச ட்ரை பண்றான். என்னம்மா அழகா உட்காந்துக்கிறோம். சிங்கக்குட்டி மாதிரி வால் ஒரு பக்கம் டங்கு டங்குன்னு ஆடுது, நாக்கு ஒரு பக்கம் தொங்க போயிட்டு அழகா உட்காந்துக்க. என்ன சாமி வேணும்? என்ன மட்டும் என்ன ஜிம்மி சொல்லு. அம்மா அப்பா தான் கூப்பிட்டு போவேன். என்னன்னு சொல்லு, வாய் திறந்து சொல்லு. வெளியே போகணுமா? வெளியே போகணுமா? ஆமாவா? வெளியே போகணுமா? ஓ ஓ ஓ சரி சரி. வெளியே போனால் ஓடாமல் இருக்கே, சத்தியம் பண்ணு. சத்தியமா சத்தியமாக ரோட்டுக்கு ஓடக்கூடாது, நாய்க்கு தான் துரத்தக்கூடாது, சத்தியம் பண்ணு. சரி ஓகே, சத்தியமாக நாயை துரத்தக்கூடாது. ஓகே, ப்ராமிஸா? சரி. வெளியே போனால் அம்மாவை எதிர்க்கக்கூடாது, சத்தியம் பண்ணு. ஓகே ஓகே, அம்மாவை எதிர்க்கக்கூடாது. அம்மா அம்மா சொன்ன கேட்ப இல்லை? அம்மா சொன்ன கேட்ப இல்லை? ஆ, சத்தியம் பண்ணு. ஆ ஓகே சரி. சேக்கன் கொடு. ஆ ஓகே, சேர் சரி. Okay super. அப்புறம் என்ன? உட்கார் உட்கார் உட்கார். ஆ okay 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 okay. சரி, ரெண்டு கையிலையும் சத்தி, ரெண்டு கையிலையும் சத்தி பண்ண விழுந்துருமே குழந்தை. சரி, சேர்ஸ் அடி, சேர்ஸ் கூட. ஆ அப்புறம் போகலாமா? சத்தியம் பண்ணுவியா? ஓடக்கூடாது, நாய்களை துரத்தக்கூடாது, இங்கே பாரு சேட்டை பண்ணக்கூடாது. ஓகே சரி, கீழே வா. ஆனால் வெளியே போகலாமா? அம்மா ஓகே ஓகே. ஆனால் குறைக்கக்கூடாது. ஓகே, இரு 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 இரு. இங்கே பாரு, குறைக்கக்கூடாது. குறைக்காம இருப்ப. முத்தா கூட அம்மாக்கு. இந்த பக்கம் ஒரு முத்தா கொடு, முத்தா கொடு, முத்தா கொடு. சரி, முத்தா கொடு. ம் சரி ஓகே. சரி, சேட்டை பண்ணாமல் இருப்பியா? வெளியே போகலாமா?
சரி சரி, அங்கே போய் குறைக்கக்கூடாது. தங்க பிள்ளடி, லட்டு பிள்ளடி, குறைக்காம இருக்கணும். அவன் யாரும் கத்தக்கூடாது. நைட் பதினோரு மணி ஆகுது சாமி. நீ கத்துனா எல்லாம் என்ன நினைப்பாங்க? இந்த பிள்ளை நாய் கத்திக்கிட்டே இருக்கு, டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. சரியா? சரி சரி, வெளியே போகலாமா? மொத்தத்தை பாஞ்சு பாஞ்சு தான் கொடுப்பா. வெளியே போகலாமா? சரி ஓகே. அம்மாவை தூக்கு, அம்மாவை தூக்கு, அம்மாவை தூக்கு, தூக்கு தூக்கு. ஆ இழு இழு, தூக்கு தூக்கு, இந்த தூக்கு, அம்மாவை தூக்கு. கை கொடு, கை கொடு, கை கொடு. சரி நான் வரேன், எந்திரிக்கிறேன் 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 வரேம்மா. எப்படி எந்திரிக்கிறது? கை கொடு. அப்பா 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 முடியல. ஓகே ஓகே, எந்திரி எந்திரி, விடு சுதா, நான் எந்திரிக்கிறேன். அப்பா தூக்க முடியலையே, எந்திரிக்க முடியலையே. கை பிடி, கை பிடிச்சி தூக்கி கொடு. ஆ கை கொடு. தூக்கலையா? கை பிடி, நான் தூ எந்திரிக்கிறேன். ஆமா தூக்கு, தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு, உள்ள வந்து தூக்கு. என்ன வருத்து வருது வருது. சேட்டை, ஓவர் சேட்டை. வெளியே வந்து சத்தியமெல்லாம் பண்ணுது.